ஒரு பெரிய காட்டிலே ரொம்ப நல்ல மனசுள்ள ஒரு யானை வாழ்ந்தது. அது எல்லா உயிர்களையும் அன்போட பார்த்துக் கொள்வது. ஒரு நாள் ஒரு தொழிலாளி காடு வழியா போகும்போது திடீர்னு ஒரு பெரிய குழியில விழுந்து போறான். கத்துற சத்தம் கேட்டதும் யாரும் உதவ வரல. ஆனா அங்க வந்த அந்த நல்ல மனசு யானை அவன் ஸ்ட்ரகிளிங் பார்த்துட்டு தன்னோட தும்பிக்கையால மனிதன குழியிலிருந்து வெளியே எடுத்துச்சு. அவன பாதுகாப்பாக விட்டது. அவன் நன்றி சொல்லிட்டு வீட்டுக்குப் போனான். நாட்கள் கழித்து அந்த மனிதனின் ராஜா அரச மிருகங்களைப் பிடிக்க வேட்டைக்காரர்களை அனுப்பினார். அவர்கள் அசராமல் அந்த நல்ல மனசாளி யானையையும் பிடிச்சாங்க. அதை கேள்விப்பட்ட மனிதன் அதுதான் தன்னை காப்பாத்தின யானைன்னு உடனே அரசரிடம் சென்று சொல்லி அந்த யானை நல்ல மனசுடையது என்றும் எப்படி காப்பாற்றியது என்று விளக்கினான். அவன் சொன்னதைக் கேட்ட ராஜா உண்மையால பிரமித்தார். அந்த யானையை விடுதலை செய்ய உத்தரவிட்டார். யானை மீண்டும் காடு சென்று சுதந்திரமா அமைதியா வாழ ஆரம்பிச்சது. நல்லது செய்தவன் எப்போதுமே நல்லதே பெறுவான். நன்றி மறக்காதவன்.